ஒரு போய் என்று சொல்லிட்டேன், சொக்லேட் யார் கொடுப்பாங்க?
லவ்வர் ஒருவேளை இருக்குமோ இருக்குமோ?
இருக்கா?
ஐய, சித்தி சொன்னான்றதுக்காண்டி லவ்வர் ஒண்டா வாட்ட கேட்டேன், மற்றபடி எனக்கு தெரியும்.
ஆஹா, அப்ப இல்ல, நீங்க உறுதியா சொல்றீங்களா அப்படி பாய் ஃப்ரெண்ட் இல்லைன்னு சொல்லி?
அப்படி இல்ல,
சரி, நீங்க இதை பாருங்க. சில வேளை இல்ல நீங்க இல்லைன்னு சொல்றீங்க, சில வேளை இன்றைக்கு எல்லாருக்குமே தெரிய வருதா தெரியல.
எனக்கு அடி வாங்கி தராம நீங்க போவோம். இது என்ன லவ் பண்ணலாம் தந்திருக்காங்க தம்பி.
ஆ, அப்ப இங்க சம்திங் ராங். என்ன
ஆறு சாமி அது வெளியே வாங்க.
யாரா இருக்கு உங்களோட? ஆ ரைட்,
யாரா இருந்தாலும் பப்ளிக்ல வந்து சொல்லுங்க, பிரச்சனை இல்ல. அம்மா அப்பா நிக்கிறாங்க.
கீழே இருக்கேண்ணே. By. Okay, right. இன்றைய இந்த பிறந்த தினத்தை நீங்கள் ஏற்கனவே சொல்லிட்டீங்க. தந்திருந்தாங்க யாருன்னு சொன்னா புதுக்குடியிருப்புல இருந்து சித்தி. சித்தி உங்களோட பேரை நீங்களே சொல்லிடுங்க.
ம் சித்தி,
தனு சித்தி, அக்கா கம்சி. ம், அக்கா கம்சி ரெண்டு பேரும் சேர்ந்தான் தங்கையினுடைய சித்தி பராமகள் என்ன அப்படிதான் சொல்றேன். ஆ பிராமகள்கிட்ட பிறந்த தினத்தை சிறப்பிக்கணும்னு சொல்லி தந்திருந்தாங்க. நாங்கள் போயன்னு சொல்லி சொன்னது அவ கொஞ்சம் குழப்பமேன்னு சொல்லுவான். அம்மா அந்த கண்ணப்பா தான் அம்மா சரியான கோபத்துல இருந்தாங்க. சரி, ஓகே, சாரி அம்மா. ரைட், அந்த அடிப்படையில் இன்றைக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க உங்களுடைய ரெண்டு
thank you so much.
உறவுகளுக்கு?
நான் எதிர்பார்க்கல உண்மையிலே.
எதிர்பார்க்கல
நான் ஃபர்ஸ்ட் பாக்குறேன் யாருன்னு.
அடே. ரைட், ஒரு ஆ ஆ சும்மா போகிறேன். ஆ ரைட்,
ம்
ரெட்டும் ஒயிட்டும் வேணாம். அடா பெண்களுக்கு அதாவது பிடிச்ச ஒரு விஷயம் வேணாம். சரி, இப்படி பார்த்து பார்த்து உங்களுக்கு அழகாக செஞ்சுருக்கிறாங்க. இன்னும் ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஒன்று இருக்கு, அதையும் பார்ப்போம். சம்டைம் இது பார்க்கக்குள்ள ஆமாம் நீங்களும் வாங்க, இது இதுவும் ஓப்பன். இது பா ஓ அப்பா நீங்களும் வாங்க. போச்சு.
ஓ
ஓ பிடிக்குமா? மணிக்கு பிடிக்காதாக யாரும் இருக்காங்க?
ஓ நான் படிச்சு முடிச்சிட்டேன்.
இன்னும் படிக்கிறதுக்கு எவ்வளோ இருக்கேன்னு ஹேண்ட் பேக் ஒரு படிக்கிறதுக்கு மாட்டேங்க.
ஹேண்ட்பேக் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
உங்க கலர் கலர் பிடிச்சிருக்கு.
ஓ ம்
அப்போ உங்களோட யாரும் நல்லா நெருங்கி பழகின ஆள் தானே பாஸ்கெட் என்ன? ரைட், எப்படி ஸ்வீட். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். தெரியுமாங்களே
டிக்டாக்ல பாத்திருக்கேன்.
டிக்டாக்ல ஆரம்பத்திலே? ஓகே. வேற இப்போ நாங்கள் என்னது வந்திருக்கிறோம்ன்றது தெரியுமா?
யாரோ அனுப்பியிருக்காங்கன்னு மட்டும் இல்லைங்க, யாருன்னு தெரியல
என்ன அனுப்பியிருக்கிறாங்க? சர்ப்ரைஸா கிஃப்ட் அப்படிதானே? ரைட்.
அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
ஏற்கனவே சொல்லிட்டா யாரும் அனுப்பியிருக்கிறேன், யார் எடுத்து சொல்லி தெரியும்னு சொல்லி. என்ன ஏற்கனவே நிறைய சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்திருக்கா உங்களுக்கு?
ஆ சர்ப்ரைஸா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இங்கே போய் தந்திருக்கான்.
தந்திருக்கேன், அந்த வாழ்த்து பிரேம் தந்திருக்கணும் என்ன?
ஓ
இதுவும் வித்தியாசமான சர்ப்ரைஸ் கிஃப்ட் நிறைய இருக்கு. இங்கே பார்த்தாலே உங்களுக்கு அப்படியே ஆசையாக இருக்கும். என்னென்ன இங்கே உங்களுடைய பேர் பேர்
மதுஷாலினி. மதுஷாலினி.
மதுஷாலினி, இருபத்தோராவது பிறந்த தினம் என்ன கீபர்ட்.
ம்
ரைட். இன்றைய தினம் தன்னுடைய இருபத்தி ஓராவது பிறந்த தினத்தை கொண்டாடுகின்ற மதுஷாலினி ஏன்னா அவர்களுக்கு எங்களுடைய HeadLight jaffna சார்பாக எங்களுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இன்று போல் என்றும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும்.
thank you.
சரியா? ரைட். இப்போ நாங்கள் விஷயத்துக்குள்ள வருவோம். சரி, உங்களுக்கு இந்த நாள் ஃபர்ஸ்டா விஷ் பண்ணது யார்?
என் அண்ணா அலெக்ஸ் அண்ணா.
அண்ணாவா? அண்ணாட பேர் அலெக்சன்.
அலெக்ஸ் அண்ணா
அண்ணா இருக்க பாப்பா. அண்ணா கிஃப்டே தந்தவரா?
தந்துவேர், பிரேம் பண்ணிரு.
அப்போ அண்ணா தந்திருக்க மாட்டான்னு சொல்லி யோசிக்கிறீங்க அப்படியா?
அண்ணா தந்ததுனால தந்திருக்க மாட்டேன்னு எனக்கு தெரியல.
சரி, ஓகே. அதுக்குள்ள ஒரு அண்ணாவை ஃபர்ஸ்ட் விஷ் பண்ணேன்.
ஓ
ரைட். அது யாருன்றதை நீங்க கெஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லி நினைக்கிறோம். யாரா இருக்கும்? உங்களுடைய சித்தியா?
சித்தியாக்கள் அருமை இருக்குமா?
எத்தனை சித்தியாக்கன்னா நிறைய பேர் இருக்கு.
சித்தியாக்கள் ரெண்டு பேர் இருக்கிறா.
ரெண்டு பேர் இருக்கணுமா? என்னென்ன பேர்?
அம்மனு குசாமா.
என்ன பேர்?
நிர்மனா மலர்விழி.
நிர் நிர் நிர்மலாவா?
நிர்மனா மலர் மலர்விழி.
அல்ல நிர்மனா?
நிர்மனா.
நிர்மனா மலர்விழி.
ம்
ஆஹ் சித்தியாகன்னு சொல்லி எங்க இருக்கணுமா வருவேன்?
புதுக்குடியிருப்பு.
புதுக்குடியிருப்பு இல்லையா? ஆஹா, சித்தி இல்லை, இது ஒரு போய் ஒரு ஆள் தான் தான்.
மாமாவா?
மாமாக்கு என்ன பேர்?
உள்ள போகணும், உள்ள போகணும், உள்ள உள்ள ஓகே.
ம் ஏன் மாமாவை சொன்னீங்க? ஓ, அதான் வெளியில போனதை பார்த்துட்டு சொன்னீங்க.
அதுக்காண்டில போய் என்ன மாமாவா இருக்கணும்னு நினைச்சேன்.
இல்ல இல்ல, வேற ஒரு போய் ஒரு ஆள் தந்துருந்தது.
வேற போயா?
அம்மா அப்பா வந்து அடிக்க போயிடும் அப்படியா? போய் ஆள் தான் தந்திருந்தது.
அப்படி எல்லாம் இல்ல,
இல்ல, போய் ஆள் தான் தந்திருந்தாங்க. இங்க இவ்வளவு யாரா இருக்கும்?
மாமாக்களா தான் இருக்கும் நினைக்கிறேன். வேற யார் போயாச்சோ?
மாமாக்கள் எத்தனை பேர் இருக்கீங்க?
நிறைய பேர் இருக்காங்க.
நிறைய பேர் இருக்கணுமா? சரி, நாங்கள் நிறைய கதைக்காமல் வீடியோ கொஞ்சம் பார்த்துட்டு இருக்கிற வரைக்கும் பெரிய ஒரு ஆச்சரியமா இருக்கும். என்ன இவ்வளோ பெரிய பாக்ஸுக்கு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கணும்னு சொல்லி.
அது விஷ்ணுவை கூட்டிட்டு வந்திருக்கீங்க,
ரைட், நீங்கள் ஓப்பன் பண்ணுங்க.
அதுதான் பெரிய ஒரு
ஓப்பன் பண்ணி பார்க்கக்குள்ள சில வேளைகளில் யார் தந்தாங்கன்றதை கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்கலாம்.
சரி ஓகே.
சரியா? ஃபஸ்ட்டு ரைட், இதை ஓப்பன் பண்ணி, இல்லை நீங்களே ஓப்பன் பண்ணிடுங்க. என்னன்னு சொல்லி அப்படியே காட்டுங்க எல்லாருக்குமா. பாஸ்கெட் என்ன? ரைட், எப்படி ஸ்வீட்டான ஸ்வீட்டை தந்து உங்களுடைய இன்றைய பிறந்த தினத்தை ரொம்ப மகிழ்ச்சியாக்கி இருக்கிறாங்க. பிடிக்குமா சாக்லேட்?
ம்
ஆ, இப்படி சாக்லேட் பிடிக்காதாக்களா இருக்கணும் வேணாம்.
அதுதான்
ரைட், ஓகே. ஆனால் அளவாக இருக்கணும்.
இது அளவுக்கு மீறிதான் இருக்கு.
அளவுக்கு இருக்கு. அவரை நீங்கள் சாப்பிடக்குள்ள அளவா சாப்பிட்டீங்கன்னு சொன்னா ஓகே. ஏன்னா ரைட்.
ஓகே.
இப்படி சாக்லேட் பாஸ்கெட் தரக்கூடிய ஆள் யார் உங்களுக்கு? இப்படி ஸ்வீட்டை உங்கள அன்பா பாசமா ஒரு போய் என்று சொல்லிட்டேன், சாக்லேட் யார் கொடுப்பாங்க?
லவ்வர் ஒருவேளை இருக்குமோ?
இருக்கா?
இருக்குமோ? ஐயோ, சித்தி சொன்னான்றதுக்காண்டி லவ்வர் ஒன்றா வாட்ட கேட்டேன். மற்றபடி என்ன தெரியும்?
ஆஹா, அப்ப இல்ல நீங்க உறுதியா சொல்றீங்களா அப்படி பாய் ஃப்ரெண்ட் இல்லைன்னு சொல்லி?
அப்படி இல்ல,
சரி, நீங்க இதை பாருங்க. சில வேலை இல்லை நீங்க இல்லைன்னு சொல்றீங்க, சில வேலை இன்றைக்கு எல்லாருமே தெரிய வருதா இருக்கீங்க.
எனக்கு அடி வாங்கி தராம நீங்க போவோம்.
அதுக்கு மேல எங்களுக்கு அடிச்சிருக்கீங்க போல இருக்கிற அவசரப்படாங்க, வீடியோ முடிக்கட்டும். ஓகே, உங்க கலர்ஸ் கலர் பிடிச்சிருக்கு.
ஓ ம்
அப்ப உங்களோட யாரும் நல்லா நெருங்கி பழகினால தான் எடுத்துருக்காங்க. பிடிச்ச கலர் இல்ல யாரா இருக்கும்? சரி, உங்க உங்க கிஃப்டை பார்த்துட்டு அவங்க ஞாபகம் தெரியல, அடுத்ததாக கொடுக்கலாம்.
கம்சியா?
கம்சி என்ன என்ன முறை உங்களுக்கு?
அக்கா அக்கா ஒரு ஆள் தாவா.
அக்காவா? அக்கா எத்தனை பேர் உங்களுக்கு? ஒரு ஆள் மட்டுமா? சரிப்பா, இதையும் ஓப்பன் பண்ணி பாருங்க. போய் போய் என்று நீங்கள் அக்காக்களே சொல்றீங்க. பாவம்,
நான் படிச்சு முடிச்சிட்டேன்.
இன்னும் படிக்கிறதுக்கு எவ்வளோ இருக்கு என்ன? ஹேண்ட் பேக் படிக்கிறதுக்கு மாட்டேங்க.
ஹேண்ட்பேக் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரைட், அப்போ இப்போ கண்டுபிடிக்கிறேன் யார் தந்திருப்பாங்கன்னு சொல்லி.
கம்சியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
கம்சின்றது யார்? கூப்பிடுங்க பாப்போம்.
அக்கா வாங்களே. இல்ல, நான் அவாவோட போய் தான் ஹேண்ட்பேக் எனக்கு பார்த்திருக்கேன்.
ஆ, உந்த பேக்கா பார்த்துருக்குறீங்க இல்லை?
மத்தபடி
எப்படி இதே மாதிரி வந்து சொல்லி சொல்லியிருக்கிறீங்களா பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி?
இதே கலர்ல தான் பார்த்திருக்கேன். ஓ நாங்க நீங்க கழுத்துல கொல்லி கொண்டு இல்லைங்க.
சரி, நீங்கள் கொடுங்க, அவள் ஆசைப்படுறாங்க, நீங்கள் கொடுங்க ஹேண்ட்பேக்.
தாங்களே.
ஹேண்ட் அவள் ஆசைப்படுறாங்க உங்களோட வந்தானே ஃபர்ஸ்ட் டைம் அந்த ஹேண்ட்பேக் பார்த்தது கடையில்.
ஓ
அப்போ நீங்கள் கொடுங்க, பிரச்சனை இல்லை. சர்ப்ரைஸ் அந்த அவங்க குறை நினைக்க மாட்டாங்க.
thank you.
சரியா? ரைட், அக்கா தந்திருப்பாங்கன்னு சொல்லி நினைக்கிறீங்க, ஆனால் உங்களோட ஆசையை நிறைவேற்றிட்டோம். பட் அக்கா தந்தாங்களா என்றதை நாங்கள் கடைசியில் சொல்லிடுவோம். ஆனால் ஹேண்ட்பேக் அக்காட கையால் வாங்கிட்டீங்க, சந்தோஷமா? சந்தோஷம். சரி, இன்னொரு பெரிய ஒரு பாக்ஸ் ஒன்று இருக்குது. அதை ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த சின்ன சின்ன கிஃப்ட் வேர்ல்ட் இதே மாதிரி ஓப்பன் பண்ணி.
இது என்ன லவ் ஒன்றுலாம் தந்திருக்காங்க சாமி.
ஆ, அப்போ இங்கே சம்திங் ப்ரோங்க.
ஆறு சாமி, அது வெளியே வாங்க.
யாரா இருக்கு உங்களோட? ஆ ரைட்,
யாரா இருந்தாலும் பப்ளிக்ல வந்து சொல்லுங்க, பிரச்சனை இல்ல. அம்மா அப்பா நிக்கிறாங்க.
நிற்கிறோம் அம்மா அப்பா. ரைட், அம்மா அப்பா கூப்பிட்டுருவோம் இருக்கா? சரியா?
அம்மா ஆமா.
தந்தவரும் தந்தவரும் வந்து நிற்கிற யாரோ ஒரே சொல்லிடுவோம்.
ஆ லவ்வரோ ஆறது வாங்க
எங்க அம்மா? ஆ, அம்மா வாங்க. இல்லை நில்லுங்க பிள்ளையோட. இந்த கிஃப்ட் பாருங்க, லவ் ஒன்று இருக்கு. என்ன ஓவுக்கு பதிலாக ஹார்ட் போட்டிருக்கிறேன்,
போட்டிருக்காரோ.
ஹார்ட் போட் போட்டிருக்கிறேன்.
ஆறுதலா பிரச்சனை இல்லை. சில நேரம் இப்படி போச்சு.
வாமோ. ஓ
அது பிடிக்குமா? மணிக்கு பிடிக்காதாக யார் இருக்காங்க?
ஓ
இது யார் வா வாங்கி தந்திருப்பாங்கன்னு சொல்லி யோசி. சரி, உங்களுக்கு சின்ன ஒரு குழு உதாரணம்.
தனு
ரெண்டு பேர் தந்திருக்கிறேன், சேர்ந்து தான் தந்திருக்கிறேன். அது போயா கேர்ளான்றதை நீங்கள் டிசைட் பண்ணிக்கொள்ளுங்க. ரெண்டு பேர் சேர்ந்து தந்திருக்கிறேன்.
கம்சியும் தனுசாவும் அக்காவும் சித்தி.
அக்கா சித்திமா. சரி, நீங்கள் இந்த கிஃப்டை பாருங்க, பிடிச்சிருக்கா?
ஓ
அந்த வேண்டு தெரியக்குள்ள இந்த கிஃப்ட் தந்தவங்க சொல்லியிருந்தாங்க, அந்த கடிகாரத்தில் ஓடுகின்ற ஒவ்வொரு மணித்துளிகளும் இனி உங்களுக்கு மகிழ்ச்சியானதாக இருக்கணும்னு சொல்லி. சரியா?
thank you,
right, அடுத்ததை ரைட், கொடுத்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்லேயே பெரிய ஒரு கிஃப்ட் கொடுக்குறோம். பட் நாங்களும் எதிர்பார்ப்போடு இருக்கிறோம் என்னவா இருக்கும்னு சொல்லி.
thank you so much.
open பண்ணுங்க.
யாராச்சும் வந்து ஹெல்ப்
அம்மா இருக்கா, ஹெல்ப் பண்ணுங்களா?
வா.
இருக்கா, ஹெல்ப் பண்ணுங்க. பாக்ஸ் உடைக்கிற ஓப்பன் பண்றேன். சரி, அம்மா யாரை கெஸ் பண்றீங்க? அப்படி காய்ச்சி காய்ச்சி பாவம், யாரா இருக்கும் உங்களோட மகளுக்கு இந்த பர்த்டேக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்கக்கூடிய மாதிரி யார் இருப்பாங்க? ஆமா, அவங்களோட மகள்,
மகள். ஓ ஆமா சொல்லுங்க.
புறா மகள். ஒரு என்ன பேர் அவாகு?
கம்சி
கம்சியன்னு சொல்லு. அந்த இவ அக்கான்னு சொன்னாங்களே அவங்கள அவங்கள சொல்றீங்களா?
இப்படி இப்படி இது இப்படி அவாதான்.
அப்ப சொந்த அக்கா, ஒண்ட விட்ட அக்காவா?
ஆமா அப்படிதான்.
சொந்த அக்காவா
ஓ சொந்த அக்காதான்
இல்ல அம்மா புறா மகள்ன்றா தானே?
அது. அவ
சரி சரி, ஓகே ஓகே. ஆறுதலா, பரவாயில்ல, அவசரம் இல்லை. அப்பா நிற்கிறாரா? சரி, பாக்ஸ். ரைட், என்னது டோலண்டா என்ன? ரைட், கலர் பிடிச்சிருக்கா?
ம்
ரெட்டும் ஒயிட்டும் வேணா. அடா, பெண்களுக்கு அதாவது பிடிச்ச ஒரு விஷயம் வேணா. சரி, இப்படி பார்த்து பார்த்து உங்களுக்கு அழகா செஞ்சிருக்கிறாங்க. இன்னும் ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஒன்று இருக்கு, அதையும் பார்ப்போம். சம்டைம் இது பார்க்கக்குள்ள ஆமா நீங்களும் வாங்க, இது இதுவும் ஓப்பன் பண்ணும். இது பா ஓ அப்பா நீங்களும் வாங்க. இது என்ன தந்த கிஃப்டில் இறுதியாக சர்ப்ரைஸ் கிஃப்ட். சில பேர் சம்டைம் இதை நீங்கள் ஓப்பன் பண்ணக்குள்ள யார் தந்தாங்கன்றதை நீங்களே உறுதிப்படுத்திக் கொள்றதுக்கான வாய்ப்பு இருக்கலாம். ஒரு போய் எதுக்குன்னு ரெடியாக கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. அம்மா கையில் வச்சிருக்கிறீங்களா? அடிக்கிறேன் இல்லையே? ஓகே, ஃபோட்டோ ரெண்டு பேர்ட்ட ஃபோட்டோ சேர்த்து வச்சு செய்திருக்கணும் போல இருக்கு. அம்மா கொஞ்சம் ஆறுதலா.
நான் ஃபர்ஸ்ட் பாக்குறேன் யாருன்னு.
அடியே ரைட். ஒரு ஆ ஆ சும்மா போகிறேன். ஆ ரைட். உங்க பர்த்டே புறம் யார் தந்திருப்பாங்க சொல்லி இவே தந்துருங்க.
இதே தான் தந்திருக்கிறேன்.
இல்லை அவ தெரியல, இவ ரெண்டு பேரும் தந்துருப்பேன். அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கா கொடுங்க, பிரச்சனை.
இந்த
அவங்க ஆசைப்படுறாங்க கொடுத்து.
போட்டோ இருக்கு வீடு.
எங்க போட்டோ போட்டுட்டீங்களா? அப்படி வந்துட்டோம் கீழே இருக்கேண்ணே. By okay right. இன்றைய இந்த பிறந்த தினத்தை நீங்கள் ஏற்கனவே சொல்லிட்டீங்க. தந்திருந்தாங்க யாருன்னு சொன்னால் புதுக்குடியிருப்புல இருந்து சித்தி. சித்தி உங்களோட பேரை நீங்களே சொல்லிடுங்க.
ம் சித்தி,
தனு சித்தி, அக்கா கம்சி. ம் அக்கா கம்சி ரெண்டு பேரும் சேர்ந்தான் தங்கையினுடைய சித்தி பராமகள் என்ன அப்படிதான் சொல்றேன். ஆ பராமகள்கிட்ட பிறந்த தினத்தை சிறப்பிக்கணும்னு சொல்லி தந்திருந்தாங்க. நாங்கள் போயன்னு சொல்லி சொன்னது அவ கொஞ்சம் குழப்பமேன்னு சொல்லுதான். அம்மா அந்த கண்ணப்பா தான் அம்மா சரியான கோபத்துல இருந்தாங்க. சரி ஓகே சாரி அம்மா. ரைட். அந்த அடிப்படையில் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க உங்களுடைய ரெண்டு
thank you so much.
உறவுகளுக்கு?
நான் எதிர்பார்க்கல உண்மையிலேயே.
எதிர்பார்க்கலையா இவங்க தந்திருப்பாங்க?
நானே சரி நீங்க விஷ்ணுவோட ஃப்ரெண்ட் ஆக்கல யாரும் வாரீங்க அப்படின்னு.
வி விஷ்ணுவோட ஃப்ரெண்டுன்னு சொல்லி தமிழ். ஆ ரைட். இல்லை அவர்கிட்ட ஃப்ரெண்ட் தான்.
Thank you. Welcome. Thanks அடி.
இல்லை அழுகிற மாதிரி இருக்கு அந்த ஆனந்த கண்ணீர் தெரியல. உண்மையில இன்றைய இந்த பிறந்த தினத்தை கொண்டாடுற தங்கச்சி சிஸ்டர் எங்களுடைய வாழ்த்துக்களை திருப்ப தெரிவிக்கிறதோட இந்த பிறந்த தினத்துக்கு சர்ப்ரைஸ் கிஃப்டை கொடுக்குறதுக்கு HeadLight jaffna என்ற எங்களை தெரிவிச்சதுக்கு நாங்கள் உங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சோம். இந்த பொன்னான இந்த நிமிஷத்துல எங்களுக்காக ஒரு சில நிமிடத்தை ஒதுக்கினமேக்காகவும் மீண்டும் நன்றியை தெரிவித்து நாங்கள் முடியப்படுறோம். வேணாம்.
Thank you.
Thank you.